என்ன ஒரு
கழுவிச்சு.
கடவுள் சரியா?
ம்.
என்ன விலை பூ? ரெண்டு ஒரு
பூ பத்து ரூபா, பத்து ரூபா தாப்பா.
பத்து ரூபாயும் ஒரு பூ.
ரெண்டு போதுமா?
ரெண்டு போதும்.
மூணு கூட வாங்கிக்குமா? இங்க பாரு, தாத்தா என்ன பண்றாரு? பூச்சி பார்க்குறாரா? மாமாவுக்கு பார்க்க சொல்லு.
மாமெல்லாம் வேணாம், பூச்சி இருந்தால் அவன் பார்த்துக்குவான்.
மா மாமா பார்க்க சொல்லுப்பா.
ஆஹா,
ஆ,
மாமனுக்கு பூச்சி ஒண்ணி தான் பார்க்காது பாய்க்கும்.
சின்ன வெங்காயம் தான் போடணும் மாமா.
சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால அதை போடுறேன்.
ஆ, எப்படி விளையாடுறீங்க பாருங்க தாத்தாவும் பேரனும்.
ஆ ஆ ஈரமாக இருக்கா அது?
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே சும்மா அம்மா என்ன சமைக்க போகிறாங்க அப்படின்ட்டு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ அம்மா வந்து நமக்கு பழைய சோறு கரைச்சி கொடுத்துட்ருக்காங்க. அதை குடிக்க போகிறோம். அதை குடிச்சிட்டு அப்படியே சமையலுக்குள்ளே போயிடுவாங்க. அது அப்படியே என்ன சமைக்கிறாங்க எப்படின்னு காட்டுவாங்க. நீராரம் கரைச்சிட்டியாம்மா?
ம் இந்த
இப்போ வந்து எங்களுக்கு வந்து நீராரம்
மோர் போட்டு
மோர் போட்டு நீராரம் கரைச்சி கொடுக்குது அம்மா. சாப்பாடாக இப்போ கண்டிப்பாக லேட்டாகும்.
சும்மா.
அந்தாண்ட விழுந்துட போனேன்.
தாத்தா
ஆ போனா ஃபோன்லாம் எடுத்தா
ஃபோன்லாம் கொடுக்கக்கூடாது. இங்கே போடா.
மாடா
ஆ, என்ன சொல்கிறான்?
அப்படியே கடை கன்று குடி. இந்த
குச்சி அங்கே போட்டான் மாட்டுக்கிட்ட எடுத்தா சொல்கிறான். சும்மா எனக்கு கொஞ்ச நேரம் கொடு தனியாக ஆசமாக கொடுறா.
தண்ணியாக தான் இருக்குது. இந்த தண்ணி குடி.
மோர் மோரில் கலந்த நேத்தி பழைய சாதத்து தண்ணியோட அப்படியே கரைச்சி குடிக்க போகிறோம்.
கீழே இறங்குடா, உடம்பு ஒரு மாதிரியாக இருக்குது, குடிச்சு பார்ப்போம்.
அந்தானே விழுந்துட போகிறான்.
விழுந்துடாத,
இங்கே வாடா.
கீழே இறங்கு.
நம்ம மேலே ஏறினா இவனும் மேலே ஏறணும்.
விழுந்துரு வந்தாண்டா என்ன மல்லாக்க
ம்
எப்படி பாருக்கு டேஸ்ட்டு?
டேஸ்டாக நல்லா இருக்குது.
ஆ,
குடித்த உடனே அடிவையெல்லாம் ஃபுல் சில்லுன்னு போகுது அப்படியே.
சொரம் வந்துட போகுது.
சரம் இருந்தாலும் வந்துடணும். காலையில் சாப்பிட கொஞ்சம் லேட்டாகிடுச்சுன்னு வச்சிங்களேன், இந்த மாதிரி நீராரத்தை குடிங்க. அதுலேயும் மோர் இருந்ததுன்னா மோரை ஊற்றி இப்படி கரைச்சி குடித்தோம்னா ஒரு பத்து பதினொரு மணி வரையும் சாப்பிட தேவையில்ல, தாக்கு பிடிக்கும் உடம்பு.
அப்பா நீராரம் குடிச்சாச்சு. இங்கே காட்டுமா போகிற?
கீரை புளிச்சக்கீரை ராத்திரி ஆயா கொண்டாந்து கொடுத்ததுல புளிச்சக்கீரை, அதை போய் நான் இப்போ நல்லா கழுவி அடுப்பில் வேக வச்சு கடையணும்.
இன்னைக்கு என்ன அது? ஆமாம், புளிச்சக்கீரை கடையில்
ம் இன்றைக்கி ரெண்டு மூணு போய் தண்ணியில் கழுவிட்டு வரேன்.
சோறு, புளிச்சக்கீரை கடையில் தானே குழம்பு.
குழம்பு ரசமாக வச்சிட்டு இருக்கு.
சரி சரி. ஸோ மக் ஸோ மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் புளிச்சக்கீரை கடையல் தான் தொட்டுக்க. தொட்டுக்கங்க, நம்ம மெயின் டிஷ்ஷே அதான்னு வச்சுக்க வேண்டியதான். புளிச்சக்கீரைன்னா சொல்லவா வேணும், நல்லாயிருக்கும் சாப்பிட. ஸோ இன்றைக்கி அம்மா எப்படி புளிச்சக்கீரை கடையிறாங்கன்னு வீடியோவில் காட்டுறேன், ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஓ நித்திக்கு வந்து அப்பா பேன் பார்த்துட்ருக்காரு. பேன் இருக்கா அப்பா தலையில்? அவன் தலையில்.
சும்மா அன்றைக்கி ஒரு நாள் இருந்தது ரெண்டு ஒட்டு.
ஆ
அதுலேருந்து பூச்சி பார்க்கணுங்கிறான். நம்மளாம் பார்த்தா காட்ட மாட்டான்.
ஆ
அவனை அந்த பூச்சி அரிக்க மாட்டுக்கு தலையை பண்ணுறான்.
ம்
பூச்சி
பூச்சி. நித்திக்கே அம்மா எங்கப்பா?
அம்மா உக்கா
ஊருக்கு போயிடுச்சா? அப்பா இங்கே நித்திக்கு இப்படி செய்ப்பா.
அப்பா உக்கா.
ஆ நல்லா சொல்லு. ஆ ஆயாங்க
ஐயோ அங்க அங்க
அங்கே இருக்க பைப்பில் அலசிட்டு இருக்க.
தாத்தா என்ன பண்ணுறாருன்னு கேள.
புளியா போய் தார போய்
ஏ இங்கே வேறு தாத்தா என்ன பண்ணுறாரு? பூச்சி பார்க்குறாரா? மாமாவுக்கு பார்க்க சொல்லு.
மாமா
மாமெல்லாம் வேணாம், பூச்சி இருந்தால் அவன் பார்த்துக்குவான்.
மாமா போய்
மா மாமாவை பார்க்க சொல்லுப்பா.
ஆஹா,
ஆ
மாமனுக்கு பூச்சி பண்ணி தான் பார்க்காது பாக்கியம். போய் பார்த்துக்க சொல்லு.
மாமா
பார்க்க சொல்லுப்பா. ஆ
நீ பாரு, நீ பாரு பூச்சி.
சொல்லுப்பா, தாத்தா பார்க்க சொல்லு. சொல்லு தாத்தா சொல்லு. மாமா பூச்சி பார்க்க சொல்லு.
அம்மா புத்தி அம்மா புத்தி
ஆ
ஆ பாருப்பா, சொல்கிறான்ல பாருப்பா.
ஆ
சரி நீ பாருப்பா நித்திக்க, நீ பாரு.
நீ பாரு, நான் கொல்லைக்கு போகிறேன், நீ பார்த்துட்டு
எனக்கு பாரு மாமாவுக்கு.
இனி இந்தா இதால் பாரு. சீவு
ஏ
பூச்சி பூரா போகுது கீழே.
புத்தி.
குத்து குத்து. ஆ அப்படி பாரு.
அப்பா அப்படி வச்சா முக்கியதா?
ஆ
ம்.
என்ன இல்லை பூ ரெண்டு ஒரு ஒரு
பூ பத்துப்பா, பத்து ரூபா தாப்பா.
பத்து ரூபாயும் ஒரு பூ.
ரெண்டு போதுமா?
ரெண்டு போதும்.
மூணு கூட வாங்கிக்குமா?
ஏன் அப்படின்னா வரும்
வாழைப்பூ வடை சுடலாமா? அருமையாக இருக்கும்.
வருவீங்களா அடிக்கடி?
இப்போதான் சுட்டோம் வாடை.
நான் வருவேன் வருவேன்.
ஆ சரி பண்ண போதும்
போதுமா ரெண்டு?
இன்னொன்று வாங்கிக்குமா?
போதும் ரெண்டு
என்னங்க என்ன காஞ்சா போகுது?
நான் ஒன்று கெட்டு போகுது, நல்லாயிருக்கும்.
போதும் போதும் மூணு வாங்கியிருக்கேன்.
ம். வாழைப்பூ வடை சுடலாம் நாளைக்கு. இது தைப்பூசத்துக்கு.
ஆ நாங்கள் எப்போதும் வ வடக்கையாக தான் வாங்குறது.
ஆ வடைக்காக தான் எல்லாருமே பெரும்பாலும் வாங்குறாங்க இங்கே.
ஆ
ம்.
பாய். வாழைப்பூ வந்து இன்றைக்கி பார்த்தா நம்ம வீட்டுக்கு முன்னாடியே வந்துச்சு. மூணு பூ வாங்கியாச்சு முப்பது ரூபாய்க்கு. இதே நம்ம சந்தையிலேயே மார்க்கெட்டில் போனால் அங்கேயும் பத்து ரூபா தான். விற்று நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாலும் பத்து ரூபா தான். அதனால் விற்றே வாங்கிறது நல்லது.
ஆமாம்.
இங்கேருந்து போகணுங்க, இங்கே வீட்டுக்கிட்டே வருது.
ம் மூணு
ஊங்கக்கூடாது. ஏதாச்சும் சத்தம் கேட்டால் வந்து பார்க்கணும். நான் கூப்பிடலன்னா அவர் பாட்டு போயிருப்பார்.
சரி சரி.
வாழைப்பூவுன்னுட்டு வராரு, இந்த இருந்தாங்கன்னா நீ அப்படியே உள்ளே நிற்கிறீங்க.
காதில் விழுல.
ஓய்,
வாழைப்பூ வாங்கியாச்சு.
வாழைப்பூ வாங்கியாச்சு.
புளிச்ச கீரை தண்ணி ஊற்றி வச்சிருக்கியா?
ம் ஒன்றா வச்சிருக்கேன்.
தண்ணி இல்லாத மாதிரியே இருக்கு.
அப்படி தான் இருக்கும். நீ இதை ஒரு கிண்ணி தண்ணி வச்சாலும் அப்படி தான் தெரியும்.
ஆ மிதக்கும்.
ம் கீரை மிதக்கும்.
என்ன கத்து அது என்ன கத்துது? கோழியா?
சின்ன வெங்காயம் தான் போடணுமாம்மா?
சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால அதை போடுறேன்.
ஆ
ம் நாலு நாளாக அந்த வலி வலிக்குது.
அம்மா கையில் வந்து பார்த்தீங்கன்னா வீக்கமாக இருக்குது. என்ன ஆகாமல் இருக்கும்?
என்னன்னு தெரியல, ஏதோ புறப்பட்ட மாரி தான் இருந்தது வலி.
புண்ணாக இருக்கு பாரு. சூட்டு கப்பலம்
சலங்களும் பிடிச்சி சலங்களும் பிடிச்சிருக்குமான்னு குத்தி பார்த்தேன், ரத்தம் தான் வருது.
பழுக்கணும், பழுத்தா வந்துடும்.
ஐயோ என்ன பண்ணுமோ தெரியல. இதுக்கு நெறி கட்டி கட்டிக்கிட்டு சொரம் அடிக்குது.
இது வேணால் போய் ஜிஹெச்சில் காட்டிட்டு வருவோம் அன்றைக்கி. என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ம்
ஒன்றை தான்ப்பா உட்கார சொல்கிறான். இருப்பா வண்டியை காட்டுவோம். நித்திக்கு வண்டிக்கு வந்து சீட்டு உடஞ்சிருச்சு. அதனால் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா துணியாலேயே சீட்டு மாரி வச்சு கட்டி கொடுத்துருக்காரு உக்காரணுன்னு நித்திக்கு. தாத்தா உன்னை உட்கார சொல்கிறாங்கப்பா,
விடு, நான் அவனை சொல்கிறேன். நீ குந்திக்க, நீ குந்து.
நீ தான் வந்துடுமா?
ஆ, சீக்கிரம் உடஞ்சி போ வண்டி.
இல்லை நித்திக்க பாருங்க, தாத்தா வச்சுக்கிட்டு இழுக்கிறான். இழுறான், ஏ இழுக்கிறான்னு
இல்லை, போ போ, வரோம்.
போய் அடுப்பில் தள்ளி விட்டுறாதீங்க.
போ, வரும் போ. இல்லை, அங்கே பற்றி இல்லை இல்லை வித்தே செயலாதே. ஆ போ.
எப்படி விளையாடுறீங்க பாருங்க தாத்தாவும் பேரனும்.
ஆ ஆ ஈரமாக இருக்கா? அது ஒன்றும் பண்ணாத, போ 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 நீ.
கீரை வெந்து போச்சு. அதை இறக்கி அந்தாண்ட மாற்றி வச்சுட்டு எண்ணெய் கடுகு இதெல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வா ஆட்டணும். வாட்டி தான் அப்புறம் கடையணும்.
படம் மரம் எடுத்துட்டு வரணும் போய்.
எந்த கீரையை காட்டுமா?
பாரு அப்படி திறந்து நாலு மிளகா
புகை தான் வருது.
அது பு புளிச்ச கீரைக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். போடுறாங்க பாரு. இந்த விரையெல்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வேறு பூண்டு உரிச்சு வச்ச பூண்டு.
வெந்தயம், வெங்காயம், பூண்டு, மிளகாய், கடுகு இதெல்லாம் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நாலு நச்சிரும்.
நச்சீரகமா?
ம் சரி.
அடுத்ததாக சீரகம், நச்சீரகம் போட்டு வதக்கிக்கிறாங்க.
ம் இந்தாண்டா தண்ணி கொஞ்சம் குளிக்க
புளிச்சக்கீரை வாசம் சூப்பராக வருதே.
தண்ணி கொஞ்சம் எடுத்துருவோம். காலையில் இங்கே வச்சிடாத.
பள்ளிக்கு போகிறதுக்காக நெத்திக்கு கண்ணில் படாமல் அங்கேயும் இங்கேயும் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காரு.
கொட்டுட்டா
ம்
இதில் என்னென்ன இருக்குது பற்றி எல்லாம்
வேக வச்ச புளிச்சக்கீரையில் நம்ம வதக்கின எண்ணெயில் போட்டு வதக்கின எல்லா ஜாமானியும் அதில் போட்டு நல்லா கடைய வேண்டியதாங்க. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடைசியாக தான் வந்தார் விநாயக் அப்படிங்கிற மாதிரி உப்பை வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் எவ்வளோ உப்பு தேவைப்படுதோ அவ்வளோ உப்பு போட்டுக்கோங்க.
உப்பு ம்
போட்டுட்டு இனிமேல் கடைய வேண்டிதான்.
அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா மசியாது. நல்லா கொஞ்ச நேரம் போட்டு கடையணும். கடைய கடைய தான் மசியும், நல்லா அரைப்படும். முன்னைக்கு இப்போ பரவாயில்ல, எவ்வளோ கீரை மாதிரி வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம்தான் பண்ணுனா வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதாங்க, நல்லா மசிஞ்சிடுச்சு. இனிமேல் வந்து வலித்து வேறு பாத்திரத்தில் வைக்க வேண்டிதான். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சுது. ஏன் ஓன் வாய்ஸில் போடுறேன்னா, பக்கத்து தெருவில் வீடு குடி போகிறாங்க, அங்கே சவுண்டு அதிகமாக வச்சுட்டாங்க. சினிமா சாங் காப்பிரைட் வந்துடுமோன்னு பயந்துக்கிட்டு தான் ஒரிஜினல் ஆடியோவை மீட் பண்ணிவிட்டு இதை பேசுகிறோம். ஸோ புளிச்சக்கீரை வந்து நல்லா கடைஞ்சாச்சுங்க. கடைஞ்சதை வந்து பார்த்திங்கன்னா வேறு பாத்திரத்தில் எடுத்து வைக்கிறோம். நல்லா நெய் போல் வந்துடுச்சு பாருங்கள் கடைஞ்சது. ஆரம்பத்தில் நல்லா தலை இலையாக இருந்தது. இப்போ கடைய கடைய கடைஞ்சி நல்லா நைஸாக அரைச்சி வச்சாச்சு வேறு யானத்தில். நல்லா ஒரு கிண்ணிக்கு வந்துடுச்சுங்க. ஒரு வேளை எல்லோரும் போட்டு சாப்பிட்டா ஒரு வேளை நான் ரெண்டு வேளைக்குள்ளே சாப்பிட்லாங்க. புளிச்சக்கீரை எப்படி இருக்குன்னு பாரு.
ஆ வரத்து லேட்டாக என்ன பண்ணோம். கொல்லைக்கு போனேன், வண்டி சேவை காணா போட்டேன்.
வண்டி சாவி காண புட்டியா?
கோழி பார்த்தோம் ஆகலை.
கீரை எப்படி இருக்குது?
கீரை நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. வாடை வருது நல்லா கம கமன்னு.
மோந்து பார்த்தியா?
திறந்து பார்த்துமே தெரியுதே.
அட இங்கே அடிக்குதுல புளிச்சக்கீரை. நீ சாப்பிடலாமா?
சாப்பிட குளிருது.
குளிர்றதுக்கும் சாப்பாடு தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகி பொழுது போனால் குளிராதா? வெயில் நேரத்தில் குளிருதுன்னா. இந்தா புளிச்சே நல்லா இருக்குது, போட்டு சாப்பிடு.
நல்லா ஒரு உருண்டை புரட்டி விடு, சாப்பிடுவோம்.
ஓஹோ,
அல்சருக்கு திங்கக்கூடாது புளிப்பு, சும்மா லைட்டாக மட்டும்.
இந்த பச்சை பிள்ளைகளை பிடிச்சி தந்த மாதிரி பிடிச்சி தரேன்.
நீ சாப்பிடலாமா?
சாப்பிடும்.
போட்டு சாப்பிடு, அப்புறம் எப்போ சாப்பிடுவ?
இந்தா
புளிச்சக்கீரை புளிச்சக்கீரை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக தான் ஃபுல்லாக சாப்பிட்ல. ம் நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் கீரை போட்டு சாப்பிடு.
கீரை வருமா?
கீரை குழம்பு இருக்குப்பா, போட்டு சாப்பிடல.
இருக்கிறத நான் போட்டு சாப்பிட்றேன். நான் சாப்பிடணும் பத்து நிமிஷம் ஆகும். இதை காட்டிக்கிட்டே இருக்கேன் நீ.
இல்லை சும்மா. கீரை எப்படி இருக்கு?
கீரை நல்லா இருக்கு.
அருமையாக இருக்கா?
ம்
சரி அம்மா இங்கே பாரு, சோறு போட்டு சாப்பிடு.
ம்.
சாப்பிட்ட உடனே ஆஸ்பத்திரி போயிட்டு வரும் ஊசி.
ஐயோ, எனக்கு இப்போ சோறு வேண்டாம்டா.
போடு.
சோறு முதல்ல சாப்பிடு, சோறு போடுறது வலிக்கணும். அப்பா சாப்பாடு இருக்கு. ஸோ மக்களே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புளிச்சக்கீரை செஞ்சு அப்படியே அம்மா கொடுத்தாங்க, அப்பா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அதிகமாக புளி சேர்த்து விடான்ட்டு கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன். நல்லா இருக்குது புளிச்சக்கீரை, அருமையாக வந்திருக்கு. இன்றைக்கி காலை உணவில் புளிச்சக்கீரையை சேர்த்து சாப்பிட்றோம். அம்மா கையால் அரைச்சி கொடுத்ததை, கடைஞ்சி கொடுத்தது. என்ன
அரைச்சி கொடுத்து கரைஞ்சி கொடுத்து கடையணும்.
ரெண்டாவது ரவுண்டும் புளிச்சக்கீரை போயிட்டுருக்கு. இன்றைக்கி குழம்பு போட மாட்டார், நைட்டு எது குழம்பு போட்டு சாப்பிட்டா தான்
ஆ புளிச்சக்கீரை கடைஞ்சீங்கன்னாக்க ரெண்டு வேளையுமே புளிச்சக்கீரை தான்.
புளிச்சக்கீரை தான். ம்
எண்ணெய் போட்டுக்கோ கொஞ்சம் அதில்.
நல்லெண்ணெய்
நல்லெண்ணெய் போட்டுக்கிட்டு புளிச்சக்கீரை சாப்பிட்டா அதுப்பா கடைஞ்சாலும் எவ்வளோ எண்ணெய் ஊற்றி கடைஞ்சா நான் கொஞ்சம் போட்டுக்கிறது.
நல்லெண்ணெய் ஊற்றி தான் கடைஞ்சிருக்கு. சரி ஸோ மக்களே, இன்னைக்கு காலையில் தான் இன்றைய வீடியோவில் இப்படி நல்லா போயிடுச்சு.
புளிச்சக்கீரையில் போட்டு.
அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நீ சொல்லுங்க.
வணக்கம்.